அவங்க எல்லாமே செய்யறது எல்லாமே எதிர்ப்பா பாயிண்ட் இஸ்லாமியர்களுக்கு மக்களுடைய மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க மத்திய ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடிதான் அரசு இருக்க வேண்டும் அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும் அதற்கு நாங்கள் தொடர்ந்து தலைவர் அவர்களின் படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெறும் தமிழ்நாடு இன்று தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டங்கள் அடையாள ஆர்ப்பாட்டம் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தல்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் எப்போதும் உறுதுணையாக இருப்போம் ஜனநாயகத்தில் போராட்டம் நடத்துறது தப்பில்லை எந்த கட்சியாக இருக்கட்டும் போராட்டம் பண்ணட்டும் நான் ரெண்டே கேள்வி தான் கேட்கறேன் எதுக்கு போராட்டம் பண்ணீங்க எந்த பாயிண்ட் நாங்க கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க எந்த பாயிண்ட் நாங்க சரியா செஞ்சிருக்கோம் நினைக்கிறீங்க தாவேக்கா அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயின் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு லெட்டர் பேட்ல உங்க சஜஷனை கொடுத்தீங்களா இன்னைக்கு நான் வந்து போராட்டம் பண்றேன் எங்க தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுத்திட்டு இருக்கிறீங்க சரி உங்களுக்காக ஜேபிசி போட்டோம் ஒரு கோடி பேர் சஜஷன் கொடுத்தாங்க ஒரு கோடி சஜஷன் வந்துச்சு

அதன் பிறகு அவள் அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஜர் அமெண்ட்மெண்ட் ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் ஆட்சியில சகோதரருக்கு தெரியும் நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி சென்ட்ரல் டெல்லி நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டியை ஒஃப் ப்ராப்பர்ட்டியும் டிக்ளேர் பண்ணி ஒரே நைட்ல சேர்த்திட்டாங்க அதெல்லாம் நியாயமா நூத்தி இருபத்தி மூணு ப்ராப்பர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினைச்சாங்க ஒரே நைட்டு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் கொண்டு வந்தான் அத பத்தி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம் ஆட்சியில நியாயமாக எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அதனால் தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் ஆனா எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு பண்ணுங்கன்னு நல்ல விஷயமா தான் நானும் மேலே சொல்றேன்